இந்த வீடியோ எதுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு காரை வந்து ஒர்க் ஷாப்புக்கு இப்போ கொண்டு வரீங்க அப்படின்னா, நான் ஒரு சில காம்பனன்ட்ஸ் போயிருக்கு, இந்த காம்பனன்ட்ஸ் போயிருக்கு, அந்த காம்பனன்ட்ஸ் போயிருக்கு அப்படின்னு நிறையா பேர் வந்து நம்ம சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு இந்த காம்பனன்ட்ஸ்னால் என்ன அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது வந்து எங்கே வருது, அது வந்து என்ன வேலை செய்யுது அப்படின்றது வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சொல்ல போகிறது எல்லாமே முக்கியமாக வந்து கார் பற்றி ஒன்றுமே தெரியாது. இப்போ பேசிக்காக நம்ம கார் வச்சுருக்கோம், ஆனால் காரை பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்றவங்களுக்காண்டி மட்டும்தான் அந்த வீடியோவை நம்ம வந்து எடுத்திருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது அப்படின்னா வந்து என்னென்ன இருக்கும்னா, ஏர் ஃபில்டர் இந்த மாதிரி பாக்ஸ் வந்து இருக்கும். இதுக்குள்ளே தான் வந்து ஏர் ஃபில்டர் வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு 20,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து இந்த ஏர் ஃபில்டரை வந்து மாற்றணும். ஒரு சில காரில் இந்த மாதிரி வந்து நட்டு போட்டு மாட்டியிருப்பாங்க, ஒரு சில காலில் கிளிப்பு போட்டிருப்பாங்க. நான் இதை கலட்டினா தான் ஏர் ஃபில்டர் அசம்பிளி வரும். இதுதான் வந்து உங்களுக்கு ஏர் வந்து உள்ளே போகிறதுக்கு, சரிங்களா? ஏர் வந்து இதில் தான் உங்களுக்கு ஃபில்டர் ஆகி இன்ஜினுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ட்ரி ஆகிற இடம். இந்த என்ட்ரி ஆகிற இடத்துல தான் வந்து இந்த த்ராட்டில் பாடி அசம்பிளி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த அசம்பிளி வந்து இருக்கும். இது வந்து இது எதுக்கு அப்படின்னா, ஏர் வந்து எந்த அளவுக்கு உள்ளே போகணும் அப்படின்றது நம்ம தான் காலில் பெடல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஆக்சிலேட்டர். அந்த பெடலில் இருந்தால் அந்த கேபிள் வந்து வரும். இது வந்து அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணும். உள்ளே வந்து ஒரு கதவு மாதிரி இருக்கும். அந்த கதவு வந்து இப்படி திறக்கும். இப்படி திறக்கும் போது காற்று வந்து உள்ளே போகும். இந்த காற்று உள்ளே போகும்போது அதோட அந்த காற்று எவ்வளோ உள்ளே போகுது அப்படின்றதுக்கு சென்ஸ் பண்ணுறதுக்கு தான் இங்கே ஒரு சென்சார்ஸ்னால் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த இது வழியாக தான் ஏர் வந்து ஒவ்வொரு இது 4 சிலிண்டர் வண்டினால 1 2 3 4 அந்த ஏர் வந்து உள்ளே போகும். ஏர் எந்த அளவுக்கு போகுதுன்றது சென்ஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி இன்ஜெக்டர் மூலியமாக ஃபியூல் வந்து உள்ளே அனுப்பும். இது வந்து ஒரு சில வண்டியில் வந்து பெடலில் கொடுத்துருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வர கார்களில் ஆக்சிவேட்டர் டைப், அதாவது மோட்ரு டைப்பில் கொடுத்துட்டாங்க. பெடலில் உங்களுக்கு ஒரு சென்சார் கொடுத்துருப்பாங்க, இங்கே வந்து மோட்டாராக கொடுத்துருப்பாங்க. அதனால் இப்போ வர காரில் இந்த கேபிள் வந்து மேக்ஸிமம் இருக்காது. மேம் எல்லா கார்களையும் இந்த இடத்துல வந்து மோட்டார் கொடுத்துருவாங்க. அதனால் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகிறது வந்து உங்களுக்கு தெரியாது. இதில் வந்து நம்ம மேனுவலாகவே இப்படி கையில் திருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிலேட்டர் ஆகும். ஆனால் அந்த மோட்டர் டைப்பில் வந்து ஆக்சிலேட்டர் வந்து பண்ண முடியாது. அடுத்ததாக வந்து இன்ஜின் ஹார்ட்வேர்னு சொல்லி கேள்விப்பட்டிருங்க. இன்ஜின் ஹார்ட்வேர் அப்படின்றது இதை இக்னேட்டர், இக்னிஷன் காயில், இக்னேட்டர்னு. இது வந்து இக்னிஷன் காயில். ஒரு சில வந்து இக்னேட்டர் வரும். ஒவ்வொரு ஸ்பார்க் ப்ளக்கு வந்து டாப் சைடில் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த வந்து மேலேயே கொடுத்துருவாங்க. ஒவ்வொருக்கும் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக இருக்கும். இது வந்து காமனாக வரும். இது வந்து சென்சார் மூலியமாக இருக்கனால தனி ஒயர்ஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு ஸ்பார்க் ப்ளக்குக்கும் போகிறது. இந்த டைப்லேயும் இந்த கேபிள் போகும்போது உங்களுக்கு வண்டி மிஸ்ஃபயர் ஆகும், ஒரு ஜர்க்கிங் வரும், சரியான பிக்கப் இருக்காது, திடீர்னு சட்டு சட்டுன்னு சவுண்டு வரும், அந்த மாதிரி அவுட் அடிக்கும். உங்களுக்கு வந்து ஸ்பார்க் வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த கரெக்டாக ஸ்பார்க் பிளக்குக்கு போகாமல் வெளியே எங்கேயா பாடியில் வந்து உங்களுக்கு அவுட் அடிக்கும். அப்படின்றப்ப இது வந்து ஹை வோல்ட்டில் போகும். கை வைக்கும்போது உங்களுக்கு சட்டுன்னு அடிக்கும் கையிலேயும். அந்தளவுக்கு வோல்ட் பவராக போகிறதுனால வந்து உங்களுக்கு கேபிள் எங்கேயாவது ஒரு இடத்துல மைனூட்டாக கிராக் ஆகியிருந்தாலும் உங்களுக்கு பவர் வேஸ்டேஜ் ஆகும். இதனாலே கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து இக்னிஷன் காயில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக சொல்ல போகிறது இது வந்து இன்லெட் மேனிஃபோல்டு. இந்த இன்லெட் மேனிஃபோல்டில் இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸிமம் எல்லா காருங்களும் பிளாஸ்டிக் தான் வரும். இந்த இன்லெட் மேனிஃபோல்டுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிளாஸ்டிக் தான். இது மைல்டாக எங்கேயாவது ஒரு இடத்துல கிராக் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வால்வு வழியாக போகாமல் இந்த கேப் வழியாக ஏர் உள்ளே போகும். இதனால் வந்து இன்ஜின் RPM கூடும், எக்ஸஸாக ஸ்பீடில் போகும். அதனால் மைலேஜ் ட்ராப் ஆகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறையா வரும். உங்களுக்கு ஏர் நாய்ஸ் வந்து சல்லு சல்லுன்னு சவுண்டு வேறு வரும். அதனால் இன்லெட் மேனிஃபோல்டு போயிருந்துச்சு அப்படின்னா இதையும் கம்பல்சரி மாற்றணும். இது பேர் வந்து இன்லெட் மேனிஃபோல்டு, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ வர வண்டியில் எல்லாத்துலேயும் சென்சார் தான் வரும். இன்ஜினுக்கு பாதி பகுதியில் வந்து ஹெட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஹெட் பகுதி தலைப்பகுதியில் வர சென்சார் பேர் தான் கேம் சென்சார். இது வந்து கேம் சாஃப்ட்டில் வந்து வர சிக்னலை வந்து உங்களுக்கு சென்ஸ் பண்ணி ECMக்கு வந்து அனுப்பும். அடுத்து வந்து கிராங்க் சென்சார், CKP sensor அப்படின்னு சொல்லுவோம். கிராங்க் பொசிஷன் சென்சார்னு அப்படி சொல்லுவோம். அது வந்து உங்கள் கிராங்க் சாஃப்ட்டில் வர சிக்னலை வந்து உங்களுக்கு ECMக்கு அனுப்பும். கிராங்க் சாஃப்ட் என்ன பொசிஷனில் இருக்குது, கேம் சாஃப்ட் என்ன பொசிஷனில் இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஃபயரிங் இன்ஜின் வந்து ஃபயரிங் ஆகும். அடுத்ததாக வந்து பெல்ட்டு. இந்த பெல்ட் வந்து டிரைவ் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். பெல்ட்லேயே காரில் ரெண்டு டைப் வரும். ஒரு காரில் வந்து டைமிங் செயின் வரும். டைமிங் செயின் இல்லாததில் வந்து டைமிங் பெல்ட் வரும். டைமிங் பெல்ட்டுன்றது கவர் ஆகி தான் இருக்கும். அது வந்து டஸ்ட்டோ இல்லை ஏதாவது தூசியோ இந்த மாதிரி எதுவும் படாமல் இருக்கிறதுக்காண்டி தான் கவர் பண்ணியிருப்பாங்க. வெளியே இருக்கிறனால இந்த பெல்ட்லாம் வெளியே இருந்து கட் ஆனாச்சுனாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் டைமிங் பெல்ட் அப்படி கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ரன்னிங்கில் போகும்போது கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிரும். அது மாதிரி இன்ஜின் சைடில் ஒர்க் நிறையா வச்சிடும். அதனால் வந்து அது வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்காண்டி கவர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்க. அது வந்து குறிப்பிட்ட கிலோமீட்டர் இருக்குது, 80,000 கிலோமீட்டர் அந்த டைமிங்கில் உங்களுக்கு மாற்றுறது ரொம்ப நல்லது. இந்த பெல்ட் வந்து அவுட்டில் வருது. இந்த பெல்ட் கட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஃபங்க்ஷன் எதுவுமே ஆகாது. ஆயில் டைப் பவர் ஸ்டேரிங் போகிற காலில் மேக்ஸிமம் எலக்ட்ரிக்கல் வருது. இது வந்து oil type power steering இருந்துச்சு அப்படின்னா இந்த பெல்ட் கட் ஆயிருச்சுனாலும் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வேலை செய்யாது, டயனமோ வேலை செய்யாது. அதே மாதிரி உங்களுக்கு ஏசியும் ஒர்க் ஆகாது, வாட்டர் பம்பு ஒர்க் ஆகாது. அப்படின்னா டெம்பரேச்சர் வாட்டர் பம்பு ஒர்க் ஆகலைன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் கூடிரும். அதனால் இந்த பெல்ட்டு சைடில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டு பெல்ட்டு மாற்றணும் அப்படின்னா கம்பல்சரி பெல்ட் மாற்றிங்க. நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது கீச்சுன்னு சவுண்டு வரும், அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாயிரும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பெல்ட் வந்து தேஞ்சிருக்கும். ஒன்று டைட் வைக்கணும், இல்லை டைட் வைக்காமல் அதே மாதிரி சவுண்ட்லேயே ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா ஸ்லிப்பாகி ஓடும்போது அந்த பெல்ட் வந்து ஓவல் ஆயிரும். அதுக்கடுத்து ஹீட் ஆகி அது கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சவுண்டு வந்துச்சுனாலும் நீங்கள் பெல்ட்டை செக் பண்ணணும். ஒரு ஷாப் கொண்டு போய் செக் பண்ணி பாருங்கள். பெல்ட்டு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை மாற்றுறது ரொம்ப நல்லது. அடுத்ததான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து கூலிங் சிஸ்டம். இது வந்து ரேடியேட்டர் ஹோஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுங்க. ரேடியேட்டர் போயிருக்கு, அது மாதிரி ரேடியேட்டர் ஃபேன் போயிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டீங்க. இதான் ரேடியேட்டர் ஃபேன்றது, இதான் ரேடியேட்டர் ஹோஸ்ன்றது. இந்த ஓஸ் இந்த ஓஸ் தான், சரிங்களா? ஒரு ஓஸ் வந்து இன்லெட் ஓஸாக இருக்கும், ஒரு ஓஸ் வந்து அவுட்லெட்டு ஓஸாக இருக்கும். ரெண்டு ஓஸ் வந்து கம்பல்சரியாக வரும், சரிங்களா? அது போக வந்து சின்ன சின்ன ஓஸ் வந்து வரும். அது வந்து கூலண்ட்டு செப்பரேட் டேங்க் இருக்கும், அந்த டேங்குகளுக்கு போகிற ஓஸாக இருக்கும். இது ரெண்டு ஓஸ் வந்து ரொம்ப மெயினானது. இதில் வந்து ஏதாவது ஹோல்ஸு இந்த மாதிரி ரொம்ப பல்ஜ் ஆகி இந்த இடத்துலலாம் பொரிஞ்சிருக்கும். ஒரு சில வண்டிகள்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா பொரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் அவேர்னஸ் எடுத்து பார்க்குறது நல்லது. உங்களுக்கு இதில் பொரிஞ்சு வெள்ளையாக பூத்திருக்கும் போதே நீங்கள் அதை மாற்றிடணும். இல்லை அப்படின்னா ரொம்ப இது அலுமினியத்தில் தான் மேக்ஸிமம் வரும். வரும்போது அந்த இடம் ரொம்ப பொரிஞ்சு அந்த இடம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மைல்டாக இருக்கும்போதே பார்க்குறது ரொம்ப நல்லது. எந்த வண்டியாக இருந்தாலும் கூலண்ட் சர்க்குலேஷன் வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு இன்ஜின் ஹீட் ஆகுது பார்த்தீங்களா, அதை குறைக்கிறதுக்கு தான் இந்த கூலண்ட் சர்க்குலேஷன் வந்து இருக்குது. கூலண்டோட வந்து தண்ணீரும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பெட்ரோல் வண்டினா 1 லிட்டர் கூலண்டு ப்ளஸ் அதோட வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான், அதாவது சுத்தமான தண்ணீர், அந்த டிஸ்டில் வாட்டர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து சுத்தமான தண்ணீர் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றுவோம். ஃபுல் கூலண்டாகவும் ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து ரொம்பவும் கட்டிப்பட்டு ரொம்ப நாளாக அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் பொரிஞ்சு உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். 1:3, 1:4 இந்த மாதிரி ரேஷியோ இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கூலண்ட்டும் மிக்ஸ் பண்ணணும். மேக்ஸிமம் பொதுவாக வந்து பெட்ரோல் வண்டிக்கு அப்படின்னா 1 லிட்டர் கூலண்ட்டு மீதி எல்லாமே தண்ணீர் மிக்ஸ் பண்ணணும். டீசல் வண்டி அப்படின்னா 2 லிட்டர் கூலண்ட்டு மீதி எல்லாமே தண்ணீர் வந்து யூஸ் பண்ணணும். இது இன்ஜின் ஹீட் ஆகும். ஹீட் ஆகிற தண்ணி வந்து உங்களுக்கு இது வழியாக அவுட் ஆகும். அவுட் ஆகி இதில் ஒரு வால்வு பொருத்திப்பாங்க. டெம்பரேச்சர் வந்து வால்வு ஓப்பன் பண்ணிவிடும். இந்த வந்து ஹீட்டான தண்ணி ஃபுல்லாக உங்களுக்கு ரேடியேட்டருக்குள்ளே போகும். இந்த ரேடியேட்டர் வந்து சின்ன சின்ன கோராக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃபேன் ஓடி அந்த ரேடியேட்டர் இங்கேருந்து போகிற தண்ணி வந்து கூல் பண்ணும். திரும்பி கூல் பண்ண தண்ணி வந்து இது வழியாக நேராக வந்து உங்களுக்கு திரும்பியும் இன்ஜின் பிளாக் போகும். இன்ஜின் பிளாக் போன தண்ணி திரும்பி ஹெட்டுக்கு வரும். திரும்பி அப்படியே இந்த ஹோஸ் வழியாக வந்து ரேடியேட்டருக்கு வரும். இது வந்து சுழற்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அந்த ஃபேன் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும், திரும்பி ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும். இதுதான் அதோட ஃபங்க்ஷன். ஓகேங்களா? ரேடியேட்டர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. ரேடியேட்டரில் எது போனாலும் நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். அதே மாதிரி டேஷ்போர்ட்லேயே லைட்டு, வார்னிங் லைட் ஏரியா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த கூலண்ட்டு ஆயில் லெவல் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? உங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக குடிக்கிற தண்ணியும் நல்ல தண்ணியும் ஊற்றிக்கலாம். மேலே பொங்க பொங்க ஊற்றக்கூடாது. இது மினிமம் மேக்ஸிமம் அளவு இருக்கும். அதுக்கு பார்த்த மாதிரி தான் மேக்ஸிமம் அளவு வரைக்கும் தான் நீங்கள் ஊற்றணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து நம்ம பேட்டரியை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிடுறோம். ஓகேங்களா? இந்த பேட்ரி டெர்மினல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரில் கேப் போட்டிருப்பாங்க. அந்த கேப்பு கழட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு இதில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஒரு பூத்து போய் அப்படியே டெபாசிட் ஆகிருக்கு வெள்ளை கலரில் இந்த டெர்மினல்ஸில். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு பேட்டரி வந்து கரெக்டாக ரீசார்ஜ் ஆகாது. இந்த கான்டாக்ட் வந்து உங்களுக்கு விட்டுரும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக்னால உங்களுக்கு கான்டாக்ட் வந்து உங்களுக்கு 100% இருக்கணும். இருந்தால் அப்படி தான் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் எல்லாமே கரெக்டாக சென்சார்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகும். அதேமாதிரி பேட்டரியும் உங்களுக்கு லைஃபு அவங்க சொல்கிற மாதிரி எத்தனை மந்த்து, 55 மந்த்துனா 55 மந்த்துக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பேட்டரி வந்துடும். அதனால் இந்த பேட்டரியில் வெள்ளை கலரில் ஏதாவது டெபாசிட் ஆகிருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் க்ளீன் பண்ணணும். நார்மலாக வந்து நீங்கள் சுடுதண்ணி இருக்குல்ல, வீட்டில் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த சுடுதண்ணியை லைட்டாக மேலாப்பில் விட்டிங்கனாலும் அந்த டெபாசிட் இல்லாமல் க்ளீன் ஆகி வெளியே போயிடும். ஓகேவா? இது வந்து பேட்டரியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து பிரேக் ஆயில். எல்லா வண்டியிலும் பிரேக் ஆயில்ன்றது இந்த சைடு தான் இருக்கும். நம்ம இன்ஜின் வெஹிக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்டு டிரைவிங்னால பிரேக் ஆயில் எல்லாமே இந்த சைடு தான் வரும். ஓகேங்களா? இதுலேயும் வந்து நீங்கள் பிரேக் ஆயில் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இந்த மூடியை நார்மலாக இப்படி திறந்து செக் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஈஸியாக. இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஆயில் இருக்கா இல்லையா அப்படின்னா. உங்களுக்கு ஆயில் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு உள்ளே இருக்கிற வார்னிங் லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆயில் வந்து இது குறையவே கூடாது, ரொம்ப மைன்யூட் தான். உங்களுக்கு பிரேக் பேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரேக் பேடு தேய்மானம் ஆக ஆக அங்கே பிஸ்டன் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மட்டும்தான் இதில் லைட்டாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், ரொம்பையும் குறையக்கூடாது. நீங்கள் அடிக்கடி ஊற்றுறீங்க அப்படின்னா வீல் சைடில் எங்கேயாவது லீக் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்க்குறது வந்து இன்ஜின் ஆயில். எல்லா வண்டியிலையும் இன்ஜின் ஆயிலுக்கு வந்து இந்த மாதிரி ஆயில் ஸ்டிக் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த ஆயில் இருக்குது, ஆயில் வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. இது வந்து மாற்றுற டைமிங் வந்துடுச்சு. இந்த மாதிரி ஆயில் ரொம்பவும் ப்ரௌன் கலரில் இருந்துச்சு அப்படின்னாலும் மாற்றணும். இதில் வந்து கரெக்டாக ரெண்டு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, கீழே உள்ள புள்ளி வந்து மினிமம், மேலே உள்ள புள்ளி வந்து மேக்ஸிமம். அதனால் இரண்டு இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. மேக்ஸிமத்துக்கு கொஞ்சம் கீழே இருக்கா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஆயில் லெவல் வந்து செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஆயில் ஃபுல்லாகவும் மேலே வந்துடும். ஃபுல்லாமே மேலே வந்துருச்சு அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ்டிக்கில் வந்து ஆயில் லெவல் வந்து கம்மியாக தான் காமிக்கும். வண்டியை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி, ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி, காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி உங்களுக்கு ஆயில் லெவல் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக காமிக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வண்டி எடுக்கும்போது ரெகுலராக நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது வந்து இந்த ஃபியூஸ் பாக்ஸ். இந்த ஃபியூஸு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம கண்ணில் படுற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க, எந்த வகையான காராக இருந்தாலும். ஒன்று இந்த பேட்டரி சைடு இங்கே எங்கேயா இருக்கும், இல்லை அப்படின்னா வந்து உள் சைடு பக்கத்துல வந்து ஸ்டேரிங் சைடில், ஸ்டேரிங் கீழே அங்கே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஃபியூஸு எல்லாமே வந்து இதில் வந்து ஆம்ஸ்னால் போட்டுருங்க, இதில் எத்தனை வோல்ட்டு எல்லாமே போட்டுப்பாங்க, எத்தனை ஆம்ஸு அப்படின்ட்டு. அதுக்குரிய ஃபியூஸ் தான் அதில் வந்து போடணும். அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து என்னென்ன ஃபீஸு, எதுக்கு எதுக்குரியது அப்படின்னு செப்பரேட்டாக தனித்தனியாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து தனித்தனியாக போட்டுருவாங்க. ஹெட்லைட்டுக்கு, ஏசி ப்ளோயர் மோட்டருக்கு, இந்த மாதிரி ஃபோக் லாம்புக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலாக போட்டிருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாக ஃபியூஸ் போட்டிருக்காங்க, அதுக்குள்ளே ஆம்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. இதில் எக்ஸ்ட்ராவும் ஸ்பேராகவும் உங்களுக்கு இது வந்து ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன் எங்கேயாவது ரன்னிங்கில் வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, உங்களுக்கு டேஷ்போர்டில் எதுவுமே லைட்டு வரல அப்படின்னா இந்த மாதிரி ஃபியூஸை நீங்கள் மேனுவலாக செக் பண்ணி, நீங்களேவும் மேனுவலாக செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிறது இந்த ஒவ்வொன்றா நீங்கள் செக் பண்ணி பார்க்க போதும். இதுலேயும் புல்லர் எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து புல்லர். இந்த புல்லர் வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் நார்மலாக வந்து ஒவ்வொரு ஃபியூஸையும் இதில் மாட்டி இப்படி தூக்கி பார்க்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு இது பார்த்தும் சரியாகலை அப்படின்னா அதுக்கடுத்த கட்டமாக வந்து நீங்கள் ஷாப்புக்கோ இல்லை டெக்னீஷியனுக்கோ ஃபோன் பண்ணியோ நீங்கள் வந்து கூப்பிடலாம். அடுத்தது வந்து சஸ்பென்ஷனில் வந்து இந்த சாக் அப்சர்வர் போயிருச்சு அப்படின்னு சொல்லி நிறையா கேள்விப்பட்டிருப்பேன். சாக் அப்சர்வர்ன்றது இந்த அமைப்பு வந்து இதுதான். இந்த இடத்துல வந்து இந்த பூட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரப்பர் பூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த லைட்டாக கை வச்சு விலைக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து ஆயில் வந்து இருந்திருக்கும், இருந்துச்சு அப்படின்னா போயிருக்கு. இந்த ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா கையில், இந்த மாதிரி இது வந்து போனதுனால உங்களுக்கு ஆயில் அடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஈஸியாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஆயில் அடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு போயிருக்கு அப்படின்னா இது பேர் வந்து ஸ்டாக் அப்சர்வர், இன்னொரு பேர் ஸ்டட் அசம்பிளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதையும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து இன்ஜின் பெட்டுன்னு சொல்லுவாங்க. இன்ஜின் பெட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருங்க. இன்ஜின் பெட்டு அப்படின்றது வந்து உங்களை இன்ஜினை தாங்கி நிற்கிற இடம். அதாவது இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த இன்ஜின், இதுதான் இன்ஜின் பெட்டு. இது வந்து இன்ஜினுக்கும் பாடிக்கும் இடைப்பட்டது. உங்களுக்கு வந்து இன்ஜினில் உண்டாகிற வைப்ரேஷனை வந்து டேரெக்டாக இன்ஜினை வந்து பாடியில் மாட்டிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இரும்பு இரும்பு சேரும்போது என்னது வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த பெட்டு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு இரும்புக்கு நடுவில் வந்து ரப்பர் அமைப்பு வந்து இருக்கும். இது வந்து ஏ மவுண்டிங் பெட்டு, அது வந்து பி மவுண்டிங் போது சி மவுண்டிங் பெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் சைடு இன்ஜினுக்கு ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, அது போக இன்ஜினுக்கு பேக் சைடு, இந்த மாதிரி மூணு வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ் காரில் வந்து மூணு பெட்டு வரும். ஓகேங்களா? அந்த பெட்டு போயிருந்துச்சுனாலும் உங்களுக்கு இன்ஜின் வைப்ரேஷனு, வண்டி உள்ளே உட்காரும்போது கடை கடான சவுண்டு வரும், ரொம்ப ஒரு அன்ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்மூத்னஸும் உங்களுக்கு இருக்காது. அதனால் பெட்டு போயிருக்கு அப்படின்னாலும் அது பேர் தான் bed, engine bed, mounting bed. அது போயிருந்துச்சுனாலும் நீங்கள் கம்பல்சரி மாற்றணும். அதுக்கடுத்து வந்து வைப்பர். இந்த வைப்பரில் வந்து உங்களுக்கு இந்த ஆம் தனியாக வந்து இந்த பிளேடு தனியாக வரும். மேக்ஸிமம் இந்த பிளேடு தான் போகும். ஆம் வந்து பெண்டு தான் ஆகும், உங்களுக்கு மாற்ற தேவை கிடையாது. அதனால் இந்த வைப்பர் பிளேடு வந்து மாற்றலாம். இதில் வந்து நீங்களே ப்ரெஸ் பண்ணி ஈஸியாக வந்து கழட்டிக்கலாம். அதில் வந்து பின்னாடி லாக் மாதிரி இருக்கும், அதை வந்து ஈஸியாக கழட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலலாம் இந்த தூசியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தடியிலலாம் நிப்பாட்டும் போது இந்த தூசி இல்லாத இடமா பார்த்து நிப்பாட்டுங்க. இல்லை அப்படின்னா மரத்தடி தான் நிப்பாட்டணும், வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மேலே கவர் போட்டு நிப்பாட்டுங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, தூசியாக நிற்கும் போது இந்த இடத்துல மழை பெய்கிற தண்ணி ஃபுல்லாக இந்த வழியாக தான் கீழே போய் ட்ரைன் ஆகி போகும். இந்த இடம் அடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக நிற்கும். அப்படின்றப்ப இந்த ஆம் வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கிற இடம்ல, அதனால் வந்து ஃபுல்லாக துரு பிடிச்சிரும். துரு பிடிச்சி இந்த ஆம் ரொம்ப லோடாக ஆரம்பிக்கும். இந்த பக்கம் ரெண்டு ஆறு லோடாக ஆனிச்சுன்னா இது வந்து வைப்பர் மோட்ரு. இந்த மோட்ரு தான் இந்த உங்கள் ஆமை வந்து இயக்குது. இது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு லோடுலேயே ஓடிட்டு இருக்கும்போது இந்த மோட்ரு வந்து உங்களுக்கு உள்ளே வந்து மெல்ட் ஆயிரும். அதுக்கடுத்து ஒர்க் ஆகாமல் போயிடும். சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப மரத்தடியிலும் நிப்பாட்டாதீங்க. அதே மாதிரி இந்த கார்னர் எல்லா இடத்துலையுமே இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹோல்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தண்ணி போகிற ஹோல்ஸு. இந்த இடமே லாக் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி நிற்கும். அதனால் ஃபுல்லாக துரு பிடிச்சிரும். துரு பிடிச்சி உங்களுக்கு பாடி வந்து பிரச்சனை ஆயிரும். அதனால் இந்த மாதிரி இடத்துல அப்படின்னா தூசி நிற்கிறத வந்து அவாய்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் மேக்ஸிமம் உங்களுக்கு புரிகிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.